ஆ ஏப்பா, நான் எல்லாம் எடுத்து போட்டுடலாமா? என்னது? ஏன்னா நீ பில்டிங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணல, அதுக்குள்ள டைல் போயிடுச்சு. என்ன என்ன பாயிண்டிங்கும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, தண்ணி இறங்கும்ல சார், இது சரியா வராது. இது நீங்கள் அப்ரூவ் பண்ணல பிராண்டா?
ஆமாங்க.
நீங்கள் இருந்திருக்க மாட்டீங்க அப்ரூவ் பண்ண, நீங்கள் இருந்தீங்களா வந்துட்டீங்களா?
இல்லை, முன்னாடியே போட்டாங்க.
ஆ, இது அப்ரூவ் பண்ண டைலா? இது இன்ஸ்பெக்டர் சொல்லுங்கள். இது அப்ரூவ் பண்ண டைலா எனக்கு காமிங்க. டாக்குமெண்ட்ல அந்த பிராண்ட் அப்ரூவ் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. இல்லை, இவ்வளவு கேவலமாக இருக்குது. நீங்கள் பண்ணல, ஒன்றும் பண்ணல, அது என்ன இதுதான் பாயிண்டிங்க? ஆ, என்னது இந்த கலவை மேலே அப்படியே போட்டு அப்படியே அப்படியே இருக்கு. ஹேண்ட் ஓவரே பண்ணலாம். ஆ, இந்த கலவை ஏன்னா எடுப்பான்? டைலுக்கு மேலே கலவை போட்டுருக்கீங்க.
கத்தி வச்சு சுரண்டி எடுங்க.
ஏமா டைலுக்கு மேலே காவி போட்டுருக்கீங்க, அப்படியே மேலே ரெட் ஆக்சைடு பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க.
சார், சுத்தம் பண்ண சொல்லிடுறேன் சார்.
சுத்தம் பண்ணிட்டு பாயிண்டிங் பண்ண பாயிண்டிங் பாருங்க, திருப்பி க்ளீன் பண்ணிட்டு இந்த பக்கம் மிக மோசமாக தான் முடியும்.
பாயிண்டிங் ஃபுல்லாகவே பண்ணணும். பண்ணுங்க. இல்லை.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.